உலகமெங்கும் வாழும் நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிறைய பேர் கேட்டுண்ட ஒரு அமானுஷ்யமான ஒரு தாந்திரிக விஷயங்க. இது என்ன பண்ணும் இந்த அமானுஷ்யமான? இதுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம் இருக்கிறவங்க மட்டும் இதை தயவு செஞ்சு பண்ணுங்கள். தைரியம் இல்லாதவங்களாம் தயவு செஞ்சு விட்டுருங்க, இதை செய்யாதீங்க, ரிஸ்க்கு. நான் அதையும் சொல்கிறேன். இது ஏன்னா நீங்கள் கண்ணு முன்னாடி சில விஷயத்த பார்த்துருவீங்க, சரியா? இது என்ன அப்படின்னு சொன்னால், பேய்கள் இருக்கா, ஆவி இருக்கா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு ஆராய்ச்சி உண்டு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சில பேர் அதையும் நம்ம பயிற்சியாகவும் எடுத்திருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்து உண்மையா? இந்த ஆன்மா, ஆவி, பேய் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை. இது ஆராய்ச்சியாளராக சொல்கிறேன், சரிங்களா? இதை நீங்கள் வந்து இதுலேயே ஆராய்ச்சி பண்ணக்கூடிய எனக்கு தெரிஞ்ச நல்ல நண்பர்கள் நிறைய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஆட்களும் உண்டு, சரிங்களா? அப்படிங்கும்போது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல சென்னையிலே அந்த ஏரியா பேர்லாம் சொல்ல வேண்டாம், சொன்னோம்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு பயம் வந்துடும். ஆராய்ச்சி ரீதியாக இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அமானுஷ்யங்கள் நடக்குது. ஈவன் வந்து நீங்கள் சில இதெல்லாம் போனீங்கன்னா அது அந்த காலங்கள்லேருந்தே போர்ச்சுகீஸ் இருந்த இடங்கள், இதுதான் க்ளூ சொல்ல முடியும், நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. அது பீச்சு சுற்றி உள்ள இடங்கள் இன்றைக்கும் ஒரு சில உருவங்கள் நடந்து வர்றதை அவங்க கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்ணுக்கெல்லாம் தெரியாதுங்க. ஆனால் திடீர்னு மட்டார்னு அடிக்கும், ஏன் அடிக்குதுன்னு தெரியாது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. நீங்கள் மட்டும் உங்கள் கண்ணுக்கு மட்டும் தெரியும். கண்ணுக்கு தெரிஞ்சு மித்தவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன தான் டாக்டர்கிட்ட போய் பார்த்தாலும் சரி, நீங்கள் என்ன தான் போய் நீங்கள் மருத்துவம் பார்த்தாலும் உங்களுக்கு you will be all ரைட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த இன்ஸ்டிங்சுவல் பவர் சில பேருக்கு மட்டும் கிடைக்கும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஆன்மாக்கள், பேய்கள், அதே மாதிரி சில இடங்களில் நீங்களே இப்போ ரீசெண்டாக கூட சில நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஊட்டியில் ஒரு சில இடத்துல வந்து அங்கே போகும்போதெல்லாம் ஆக்சிடெண்ட் ஆகுது. அதே மாதிரி நம்ம சேலம் டு இதில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் இதிலலாம் ஒரு இதில் போனால் இந்த ஏன் இந்த ரோடெல்லாம் திறக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற இந்த அமானுஷ்யங்களும் அற்புதங்கள்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இன்றைக்கும் உலா வந்துட்டு இருக்காங்க இந்த ஆன்மாக்கள்ங்கிறது தான் உண்மை. சரிங்க, ஒருவேளை இந்த மாதிரி நீங்கள் வந்து முறையாக கற்றுக்கணும், ஆவிகள்கிட்ட பேசணும், பேய்கள்கிட்ட பேசணும், இல்லை நீங்கள் வந்து ஆன்மாக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா இதுக்குன்னு சில நியம அனுஷ்டானம் உண்டு. கண்டிப்பாக கட்டணம் வாங்குவேன், சரிங்களா? ஏன்னா அதுக்குன்னு நான் சில காரியங்கள் நான் செய்யணுங்கிறதுனால கட்டணம் வாங்கி தான் நடத்துவேன். வேணும்னா இது 1-to-1 classes தான், நான் கூட்டமாக வச்செல்லாம் கிளாஸ் நடத்துறது இல்லைங்க. அப்படி உங்களுக்கு தேவைன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இடம் இருந்தால் தான் நான் சொல்லித் தருவேன். ஏன்னா சில நேரத்தில் இந்த ஆன்மா கூட பேசுகிறதுக்கு அந்த தைரியமும் திமாக்கும் அது அந்த ஜாதகத்தில் இருந்தால் தான் தாக்கு பிடிக்கும். இல்லைன்னா அது வந்து உள்ளே போகக்கூடிய சக்கரவியூகத்தில் போய் எப்படி அபிமன்யு போய் வெளியே வர தெரியாமல் மாட்டின்ட்டாரோ அந்த மாதிரி மாட்டிக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா சொல்லி தருவேன், அப்படி இல்லைன்னா இல்லை. அப்போ இல்லைன்னா இந்த அமானுஷத்தை நீங்கள் எளிமையாக உணரணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஆன்மாக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அமாவாசை காலங்களில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதெல்லாம் உங்களை ஒன்றும் பெருசாக பாதிக்காத, நான் பயப்படாதீங்க. அமாவாசை காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது 10லிருந்து 11:45 இரவு நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, விளக்கை ஃபுல்லாக அணைச்சிடணும். அணைச்சிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அங்கே வந்து தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றுறது நீங்கள் எந்த தீபம் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, எட்டி எண்ணெய்னு விற்கும். இந்த எட்டி எண்ணெயை எடுத்து எட்டி எண்ணெயை வைக்கலாம். இல்லைன்னா வேம்பு எண்ணெயும் எட்டி எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதை ஏற்றி உங்களுடைய வீட்டில் ஏற்றிடணும். இந்த விளக்கொளியில் தான் பேசாமல் நீங்கள் உட்காந்துருக்கணும். இப்போ நீங்கள் மனசார, நீங்கள் ஒன்றும் இதுக்கு மந்திரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் மனசார என்ன பண்ணணும்னா, பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு இரும்பு இதில் போட்டு எரிய விடுங்க. எரிய விட்டுட்டு ஒரே ஒரு மந்திரம் மட்டும் சொல்லுங்கள். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு பயந்து கூடாது. என்னடா இருந்தாலும் டெய்லி ஓம் சிவ சிவ ஓம் சொல்கிறாரு, இதுக்கு தான் சொல்கிறாரா அப்படின்னு நினச்சிக்க வேணாம். ஓம்காரமே வசி வசி ஓம்காரமே. நீங்கள் எதை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அது நடந்துடும். இது நான் சொல்லலைங்க, அகத்திய மாமுனிவர் சொன்ன மந்திரம், சரிங்களா? அப்படிங்கும்போது இதை நீங்கள் மனசார மனசுக்குள்ளே நினச்சி, இல்லை மந்திரம் கூட வேண்டாம், இதை நீங்கள் ஏற்றின்னு மனசா மந்திரம் சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் இதை மனசுக்குள்ளேயே ஜபம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க. ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு தடப்பட தடப்பட தடப்படன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தள்ளக்கூடிய இதுவோ ஒரு கெட்ட வாடை வரக்கூடிய இதுவோ கிடைக்கும். இதை நீங்கள் இன்னும் வேகமாக என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய இடம் எங்கன்னா, சுவாமி இல்லாத இடத்துல, பூஜை செய்யாத இடத்துல உட்காந்து பண்ணிங்கன்னா நல்லாவே உணர்வீங்க. சில பேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி 2 நாள் தூங்கக்கூட மாட்டீங்க. அதுக்கப்புறம் வேப்பலை அடிக்கணும், அது அடிக்கணும், இல்லை இதுக்கு போகணும், டிசென்ட்ரி இந்த மாதிரி ஆகும். அதுக்காக தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த பதிவு சொல்லும் போதே சொன்னேன், இதில் நல்ல தைரியமாக இருக்கிறவங்க மட்டும் இதில் செய்யுங்க, மித்தவங்க செய்ய வேண்டாம். இது என்ன பண்ணுன்னா, இது ஆராய்ச்சிக்குள்ளே உங்களுக்கு அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். இதே மாதிரி சில பேர் கேள்வி கேட்குறீங்க, சுடுகாட்டில் ஆன்மா இருக்குமா அப்படி கேட்குறீங்க. நான் திருப்பியும் சொல்கிறேங்க, சுடுகாட்டிலலாம் ஆன்மா கிடையாதுங்க. சுடுகாட்டில் மட்டும் ஆன்மா இருக்காது, உங்கள் பக்கத்துலேயே கூட போயிட்டுருக்கும். ஆனால் நமக்கு தெரியாது. அப்போ அந்த அமானுஷத்தில் நீங்கள் ஆராய்ச்சியாளராக இருந்தீங்கன்னா சில விஷயங்களை உணர முடியும். நானே போயிருக்கேங்க, சில வீட்டிலலாம் போய் இந்த வாஸ்து அறிஞர்கள் போகக்கூடிய வீட்டுக்கெல்லாம் நான் போய் அவங்கெல்லாம் தெரிச்சு ஓடின வீடெல்லாம் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் உண்மை, சில பேர்லாம் சொன்னதும் உண்மை. அவங்களால என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது, சரிங்களா? அதுக்கப்புறமா சில பூஜைகள்லாம் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது போனோடனே வீட்டில் எல்லாம் நார்மல் ஆகிடும். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போது இது எதனாலலாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இந்த வீட்டில் இருக்கிறவங்கள துர்மரணங்கள் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய குடும்பங்கள். எங்கே இந்த மாதிரி வீட்டில் யாராவது ஒருத்தர் வீட்டில் துர்மரணமோ தூக்கு போட்டு இறக்குறாங்கனோ இல்லை நல்ல சின்ன வயசுல இருந்து திடீர்னு அகால மரணங்கள் ஏற்பட்டால் இந்த மாதிரி ஆன்மாக்கள் அந்த இடத்த விரும்பும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், யார் வீட்டிலலாம் பித்ருக்களை மதிக்கலையோ, பித்ருக்களை மதிக்கலைன்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் நல்லா பாருங்களேன், சாமியே இல்லைன்னு சொல்லக்கூடிய பல நேயர்கள், பெரிய பெரிய ஆளுங்க, நான் பேர்லாம் சொல்லக்கூடாது இந்த இடத்துல, அவங்களே பாருங்களேன் அவங்களோட ஃபோட்டோக்கெல்லாம் பழம் பூவெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். ஏன் அப்படின்னா சாமியே கும்பிடலைனாலும் பித்ருக்களை மதிப்பாங்க. அப்போது அந்த பித்ருக்களை யார் மதிக்கலையோ, அவங்களோட திதிக்கு யார் கும்பிடலையோ, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. மூணாவது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஜாதகத்தில், சில ஜாதகத்தில் அமானுஷ ஜாதகம்னு இருக்குது. இந்த அமானுஷ இப்போ 10 பேர் இருக்காங்கன்னா இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது 9 பேர் திட்டி கூட நீங்கள் அனுப்பலாம், பரவாயில்ல. பட் இருந்தாலும் அந்த ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டிங்சுவல் பவர் இருக்கும். அந்த இன்ஸ்டிங்சுவல் பவரை உணரக்கூடிய சில சக்தி உள்ள அமானுஷ ஜாதகங்களுக்கு தானாகவே இதெல்லாம் கண்ணுக்கு வருங்க. சரி, இந்த மாதிரி கண்ணுக்கு வந்துட்டே இருக்குங்க, எனக்கு இந்த மாதிரி விஷயங்களே எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இதே இதுக்கு அமாவாசையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதில் நான் வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எளிமையான தாந்திரிக இது. இப்போ நான் என்ன சொன்னேனோ அதே இதை வச்சுட்டு மனசார அந்த ஓம் சிவ சிவ ஓம் சொல்லாமல் ஓம் வக்கரதுண்டாய ஹும் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹும் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹும் ஸ்வாஹான்னு மனசார சொல்லிட்டு ஓம் க்ரீம் காளிகாயை ஸ்வாஹா, ஓம் க்ரீம் காளிகாயே ஸ்வாஹா, ஓம் க்ரீம் காளிகாயே ஸ்வாஹான்னு மனசார நினச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருநீர் எடுத்துக்கோங்க. திருநீர் எடுத்து அது அந்த டயத்தில் தான் இருக்கணும், அமாவாசை டயத்தில் எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, நீங்கள் ஒன்றே இது வாஸ்துவான்னு கேட்கக்கூடாது, வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்படிங்கும்போது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கில் இதை எடுத்து அப்படின்னு ஊதி விட்ருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா கட்டை விரலும் பௌத்திர விரலாலையும் எடுத்து அந்த விபூதியை எடுத்து பண்ணுங்கள். சில பிராண்டு விபூதி விபூதியே கிடையாது, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். அதனால எங்கே பசுமாடு வச்சுருக்காங்களோ அங்கே பசுமாடை எரித்து பண்ணக்கூடிய சாணியில் எரிக்கக்கூடிய விபூதி தான் உண்மையான விபூதி. அப்போ அதை மாதிரி எடுத்து 4 பக்கமும் ஊதி விட்டுட்டு இதை நீங்கள் ஒரு அமாவாசை செஞ்சாலே அடுத்த அமாவாசையில் அந்த மாதிரி உணர்வுகள் போயிடும். இல்லை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா இதை ஒரு 4 அமாவாசைக்கு தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தெளிஞ்சிருவீங்கன்றது தான் உண்மை. அதே மாதிரி அந்த நீரை வச்சுருக்கிற நீர் அதில் வச்சிடணும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இதை முடித்த உடனே அதை எடுத்து மூஞ்சியில் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அந்த மந்திரம் சொல்ல வேண்டியது ஓம் கிரீம் காளிகாய சுவாகா, ஓம் கிரீம் காளிகாய சுவாகா, ஓம் கிரீம் காளிகாய சுவாகான்னு நீங்களே சுயமாக பண்ணும் பொழுது இந்த துர்சக்திகள்னாலேயோ தீய ஆன்மாக்கள்னாலேயோ ஒருவேளை நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இது எளிமையான முறையில் போயிருங்கிறதா உண்மை. உச்சகட்டமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னா தாந்திரிக ரீதியான பூஜைகள் மூலமாக சரி செய்ய முடியும். தேவைப்பட்டீங்கன்னா அதுக்கு முறையான அனுமதி பெற்று தொடர்பு கொள்ளலாம். புதுசாக நீங்கள் ஒருவேளை இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள் நீங்கள் பார்க்க முடியும் வருங்காலம். அதே மாதிரி மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.